சரி, இதெல்லாம் நடக்குது, ஏன் இதெல்லாம் சண்டையெல்லாம் நடக்குது, என்ன காரணம் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து பார்த்தா நிறைய ஊழியக்காரர்கள் சொல்லுகிற காரியம் என்னென்னா, இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அல்லேலூயா. இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு வரப்போகிறாரு? எல்லாம் இங்கெல்லாம் இங்கே எந்த யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறக்கா எதுக்கு வரப்போகிறார்? நம்ம எல்லாம் அழைத்து கொண்டு போகிறதுக்காக வரப்போகிறார். அப்போது நாம் அழைத்து கொண்டு போகிறதுக்கு வந்தாருன்னா நம்மளாம் ரெடியாக இருக்கணும்ல. பேக்கில் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டு நம்ம ஒரு ஊருக்கு போகிறதுனா எப்படி இருக்கணும்? நீ ரெடியாக இருமா, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரர் சொல்லிட்டாருன்னா, 11 மணிக்கு நான் வருவேன், நீ ரெடியாரு அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணிட்டாருன்னா, மனைவி 11 மணிக்கு தூங்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு, சரி நல்லா சந்தோஷமாக தூங்கு, நான் போயிட்டு வரேன்ட்டு வீட்டுக்காரர் போயிடுவார். அப்போது மனைவி எப்படி இருக்கணும்? ரெடியாக இருக்கணும். 11 மணிக்கு வீட்டுக்காரர் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மனுஷன் 10:45க்கே என்ன ஆயிடுவார்? வந்தாலும் வந்துடுவார். வந்தாருன்னா ரக்கை கட்டிட்டு சுடுதண்ணியில் கால் விட்டோம்னாட்டா பறப்பார். நாம் எப்படி இருக்கணும்? ரெடியாக இருக்கணும். அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக இருக்கணும் கல்யாணத்துக்கு போகிறதுக்கு. அதே போல் இயேசு சீக்கிரம் வருகிறார். நாம் எல்லாம் ரெடியாக இருக்கணும். அதனால தான் நம்மளை ஞானஸ்தானம் கொடுத்து சபையில் கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறார். இல்லைன்னா நம்ம எங்கெங்கேயோ நம்ம பாட்டுக்கு போகலாம்ல, எங்கெங்கேயோ போகலாம், வேலைக்கு போகலாம், என்ன வேணால் பண்ணலாம்ல. ஏன் சபையில் கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறார்? நம்மளை எதுக்கு அழைத்தார்? அவருடைய ராஜ்யத்துக்கு நேராக ரெடியாகுவதற்காக சபையில் கொண்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறார். நாம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ரெடி ஆகிட்டு இருக்கிறோமா இல்லைங்களா? அல்லேலூயா.